பெண்களுக்கு மாசத்து தேர்தல் ஆறாம் மாதம் பிக் போட்டிருந்தா கொஞ்சம் ரோட்டை போட்டோன்னா மக்களை முந்தைய அரசாங்கம் மாதிரி ஏமாற்றிட்டு ஓட்டு எடுக்கலாம் அப்போ எங்களுக்கு உண்மையாக இந்த யாழ் மக்கள் அதிகாரத்தை தந்திருக்கிறாங்க செய்யத்தான் கதைக்கே இல்லை செய்வோம் கண்டிப்பாக அவருக்கு வாக்களித்து இருக்கிறார்கள் சாவத்திரி மக்கள் பெரும்பாலான இன்றைக்கு இந்த கூட்டத்துல அழகாக நிதானமாக பின்பற்றினார் ஏனென்றால் நான் நினைக்கிறேன் அவருக்கு மக்கள் மத்தியில் பேரி எதிர்கொண்டு வந்திருக்கும் நினைக்கிறேன் ஏனென்றால் அவரை நான் விமர்சிப்பதற்கு எந்த கதையும் இல்லை அவருக்கு மொழித்திறமை என்றது மக்கள் நாங்கள் பிளவிட்டாலும் எதிருங்கள் நாங்கள் மாறுவோம் பிழைவிடாதவன் இல்லை நாங்கள் பிழைவிட்டா கேள்விகளுக்கு கேள்விகளுக்கு சமுதாயத்தை உருவாக்குவதாகத்தான் என்பிபி அரசாங்கம் என்னால் மாற்ற முடியாது கண்டிப்பாக இந்த அரசாங்கம் நம்புகிறேன் இந்த பிரதேச சபை தேர்தலில் அதிகளவான பிரதேச பயனாளி சபையை கைப்பற்றுவதற்கு பூரண ஆதரவை மக்கள் தந்தளிப்பார்கள் என்று நம்பிக்கை இருக்கிறது கண்டிப்பாக சாவைச்சிறு நகரசபை சபையை சாவைச்சிறு கண்டிப்பாக கைப்பற்றி எதிர்ப்போம் தேசிய மக்கள் சக்தி மக்கள் வாக்களிக்க தயாராக இருக்கிறார்கள் காரணம் உண்மையாகவே அரசியல் நோக்கம் இல்லை ஏனடா இதுவரை காலாவும் இருந்த அரசாங்கங்கள் நிதிகளை வந்து மீள திரும்பி அனுப்பினது மீள திரும்பி அனுப்புறதுக்கு காரணம் என்னென்னா கடைசி நேரம் தான் ப்ராஜெக்ட் செய்கிறது இந்த ப்ராஜெக்டை நிதி ஒதுக்கினா கடைசி நேரம் நாங்கள் இந்த டிசிஜி கூடினதுக்கு முப்பதாம் தேதிக்குள்ள செய்து முடிக்கணும் ஏனடா பட்ஜெட் குறுகிய பட்ஜெட் வந்து ஒதுக்கி இருந்தாங்க மூன்று மாதம் பட்ஜெட் இப்போ புதிய பட்ஜெட் நாலு மாத பட்ஜெட்டுக்காக வந்திருக்கிறது நாலு மாத பட்ஜெட் இப்போ சமர்ப்பிச்சிட்டோம் ஆனால் தேர்தல் ஒன்று வந்திருக்குது எங்களுக்கு மாதம் தேர்தல் ஆறாம் மாதம் பிற்போட்டிருந்தா கொஞ்சம் ரோட்டை போட்டோன்னா மக்களை முந்தைய அரசாங்கம் மாதிரி

இன்றைக்கு அதன் நிமித்தமாக இந்த முப்பதாம் தேதி கிடையில் அந்த வேலை திட்டங்களை முடித்து அதை அனுமதியை கொடுக்கணும் அந்த வேலை திட்டத்துக்கு டிஎஸ்பி அந்த அனுமதியை பெறுறதுக்காக அதி சீக்கிரமாக இல்லாருந்து ஒரு நாளைக்கு ரெண்டு மீட்டிங் வைக்கிறோம் ரெண்டு மீட்டிங்கில் வைக்கிறதால மக்கள் கருத்துக்களை ஃபுல்லாக செவிமடிக்க முடியாது இன்றைக்கி நம்ம மாட்டிங்க ஒரு மணிக்கு முடிய ஒரு மணிக்கு லேட்டாக இன்னும் கதைக்கே இருக்குது ஒரு நாள் ஃபுல்லாக கதைக்கலாம் ஏன்னால் எழுபத்தி ஆறு ஆண்டுகளாக பிரச்சனை இருக்காங்க அப்ப இதை வந்து ஒரு மூணு மணித்தியால தீர்க்கக்கூடிய பிரச்சனை இல்லை அது ஒரு குறைஞ்சது நாலு மணித்தியாலும் அஞ்சு மணித்தான் கதைக்க வேண்டிய பிரச்சனை நான் காலத்துல அந்த நிதி பாய்ச்சலை வேகமாக செய்கிறதுக்கான நடவடிக்கை எடுக்கிறதுக்காக தான் இந்த நடவடிக்கை எடுத்துனாங்க தேர்தலுக்கு பிறகு இன்றைக்கு எங்களுக்கு முப்பதாம் தேதி முடிஞ்சு தேர்தல் ஆறாம் தேதி முடிஞ்ச உடனே பல பிரச்சனைகள் இருக்கிறது ஊழல்கள் எல்லாமே அப்ப எங்களுக்கு உண்மையாகவே இந்த யாழ் மக்கள் அதிகாரத்தை தந்திருக்கிறார்கள் செய்யத்தான் கதைக்க இல்லை செய்வோம் கண்டிப்பாக தமிழ் மக்களுக்கு கடுகலை துரோகம் செய்ய போறது இல்லை ஏனென்றால் நாங்கள் எந்த விஷயத்தை நீதான் கவனமாக கையாள நாங்கள் ஒவ்வொரு செயற்பாடும் வந்து மற்றவனுக்கு அரசியல் செய்யறதுக்கு தான் கொடுக்கக்கூடாது அவங்கள அழிஞ்சிட்டாங்க அவங்கள அழிக்கணும் அப்ப நாங்கள் எங்கள் அன்ற என்பது ஒரு நடவடிக்கை நிதானமா எடுக்கிறார் ஏனென்ற ஒரு சின்ன நடவடிக்கை பிளச்சாலும் தான் வங்குரோ தரஞ்ச நாடு ஆயிடுவோம் இன்றைக்கு இந்த பட்ஜெட் உருவாக்கி இருக்கிறது குறுகிய காலத்துல வங்குரோ தரஞ்ச நாட்டுக்குள்ளே இருந்துதான் அந்த பட்ஜெட் நாங்கள் செய்திருக்கிறோம் ஏனென்றா அது மக்கள் நேரம் சார் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கு மசோச குடும்பம் அதிகரிச்சிருக்கிறோம் பள்ளிக்கூட பிள்ளைகளுக்கு ஆராய்ச்சி கொடுத்திருக்கிறோம் இதெல்லாம் குறுகிய கால பட்ஜெட்ல ஆனால் இன்றைக்கு

அரசியல் களம் இல்லை என்று நான் பல தடம் என்று கூறியிருந்தேன் இது அரசியல் செய்வதற்கான இடம் இல்லை அதற்காக எதிர்காலத்தில் இன்றைக்கு பாராளுமன்றத்தில் வெளியில் அந்த என்னென்ன இந்த ஊடகங்கள் வெளியிலாக ப்ரமோட் பண்ணுவதற்காக தான் இந்த குழப்ப நிலை ஏற்படுது எதிர்காலத்தில் கண்டிப்பாக நிதானமாக கையாண்டு இந்த மீட்டிங்கில் சும்மா இருப்பார் அவர்களும் மாறுவார்கள் என்று நிற்கின்றோம் ஏனென்றால் மக்களிடம் எதிர்ப்பு வந்தால் அவர்களுக்கு மக்களிடம் எதிர்ப்பு வந்தால் மாறத்தான் வேணும் மக்கள் ஆதரவாக செய்யுங்கள் ஏனென்றால் எங்களுக்கு எல்லோரையும் இணைத்துக் கொண்டுதான் செய்ய விருப்பம் யாரையும் விலத்தி விட்டு செல்ல விரும்பவில்லை அவர்களை முனைத்துக் கொண்டு முன்னேற்ற வேண்டும் ஏனென்றால் நாங்கள் தனியொருவர் அழைந்த நாட்டை மாட்ட முடியாத நம்பிக்கை இருக்கிறது அவர்கள் அவருக்கு வாக்களித்திருக்கிறார்கள் சாவச்சரி மக்கள் பெரும்பாலான அவற்றை வாக்கு என்பது மையப்படுத்தியதாகும் இன்று ஆஸ்பத்திரி என்பது மருத்துவம் என்பது எல்லாரும் பிரச்சனையாக உள்ளது அதை நிவர்த்தி செய்வதற்கு அவரை அவரிடம் இருக்க திறமைகளையும் கண்டிப்பாக நாங்கள் வாழ்த்துறோம் ஆனால் இன்றைக்கு இந்த கூட்டத்தில் அழகாக நிதானமாக பின்பற்றினார் ஏனென்றால் நான் நினைக்கிறேன் அவருக்கு மக்கள் மத்தியில பேரி எதிர்கொண்டு வந்திருக்கும் என்று நினைக்கிறேன் இந்த பொறுமையாக இருந்து நிதானமாக கதைத்தார் அவருக்கு எதிராக நான் நினைத்திருந்தேன் மூலமாக முடிய மட்டும்தான் நேர்த்தி கொண்டு வந்திருந்தேன் ஆஸ்பத்திரி பெரிய அளவில் குழம்பு வேறு மக்களும் அவ்வாறு தான் நினைத்தார்கள் ஆனால் இன்று அவர் நிதானமாக கதற்றதும் வெளிப்பாடு தெரிகிறது மக்கள் மத்தியில் இருந்த எதிர்ப்பின் நிமித்தமாகத்தான் அவர் நிதானமாக செயல்படுகிறார் மக்கள் நாங்கள் பிளவிட்டாலும் எதிருங்கள் நாங்கள் மாறுவோம் பிழைவிடாதவன் இல்லை நாங்கள் பிழைவிட்டால் கேள்வி கேள்விகளுக்கு சமுதாயத்தை உருவாக்குவதாகத்தான் பிபி அரசாங்கம் என்னால் மாற்ற முடியாது இந்த பாராளுமன்ற உறுப்பினர் என்பது எனக்கு சொந்தமானது இல்லை மக்களுக்கு அதனை நாங்கள் பெற்றுக் கொடுப்போம் நியாயமான ஜனநாயக வழியில் கேள்வி உரிமையை மக்களுக்கு பெற்றுக் கொடுப்போம் அதுக்காக இரண்டாவது கேள்வி கேட்பது மக்கள் எதிர்ப்பு மாறுவத

பார்லிமெண்ட் உறுப்பினர் சக பார்லிமெண்ட் உள்ள கூறியிருந்தார் ஒரு தோல் ஃபேக்ட்ரி போடுவாங்க அவர் நல்ல உண்மையா நல்லது பிளான் என்னடா உண்மையாகவே இன்றைக்கு தோல் உற்பத்தி என்று அதிகமாக இருக்கிறது அதிகளவான மாடுகள் என்று எடுத்துக்கொண்டால் களவாடப்படுகிறது தென்பகுதிக்கு கொண்டு செல்லப்படுவது சாவச்சேரி பகுதியில் பெரிய ரோலியில் முடிஞ்சு விட்டது அது தெரிஞ்சுங்களானே ஆனால் நாங்கள் நினைக்கின்றோம் வடமாகாணத்தில் ஆற்றச்சி என்பது ஃபேமஸ் ஆனது ஏனென்றால் ஆரட் பிரியாணி யாழ்ப்பாண ஆற்றி விளையாக்கி என்று அப்ப நாங்கள் நினைக்கின்றோம் இந்த ஆட்டு உற்பத்தி பண்ணைகளை ஆரம்பித்து இந்த இடத்தில கூட நிலம் அவர் உற்பத்தி செய்வோம் நாங்கள் வெளிநாட்டுக்கு கூட ஆற்றி ஏற்றுமதி செய்யலாம் உண்மையாக ஆடு கியூபாவிலும் ஜார்பானத்திலும் சிறந்த ஆடுகள் இருக்கிறது ஏன் நாங்கள் கோழி இங்கே இருந்து தென்போதிலே இருந்தெல்லாம் கோழி ரஜினி நாங்கள் ஆட்டை ஏற்றுமதி செய்ய முடியாது அதுக்கான வேலையமைப்பை நாங்கள் எங்கள் அரசாங்கம் என்று பெற்றுக் கொடுப்போம் ஏனென்றால் தெங்கு உற்பத்தி விலையமாக்கி இருக்கிறோம் இந்த இடத்தை அந்த இடத்துல ஆடுகளுக்கான உற்பத்தி செய்யும் போது இந்த பொருளாதாரம் எங்கே எங்கே இந்த பொருளாதார நுணுக்கங்கள் எங்கே இருக்கிறதோ மக்களுக்கு பெற்றுக் கொடுக்க முடியும் அதை அனைத்தையும் பெற்றுக் கொடுப்பதற்கு நான் ஐந்து வருடம் பாராளுமன்ற உறுப்பினரையும் பெற்றுக் கொடுப்பேன் நான் அதை பெற்றுக் கொடுக்காட்டால் மக்கள் வாக்களிக்க மாட்டார்கள் ஐந்து வருடம் என்று குண்டோடி மக்கள் நியாயமாக செயல்படும் என்ற இதை ஆதரவு உடைக்கு நான் மக்களுக்கு துரோகம் செய்வார்கள் என்றால் மக்கள் வாக்களிக்க மாட்டேன் நீங்களும் வாக்களிக்க மாட்டேன் அது இந்த நிமித்தமாக மக்களுக்கு அனைத்தையும் பெற்றுக் கண்டிப்பாக இந்த அரசாங்கம் நம்புகிறேன் இந்த சபை தேர்தலில் அதிகளவான பிரேசை பயனெடு சபையை கைப்பற்றுவதற்கு பூரண ஆதரவை மக்கள் தந்தளிப்பார்கள் என்று நம்பிக்கை இருக்கிறது திடமான நம்பிக்கை ஏனென்றால் என்று சொல்லுகிறார்கள் இந்த போதைப் பொருளை கூறுகிறார்கள் போலீசார் அதை செய்கிறார்கள் இப்போது மத அங்கத்தவர்கள் இந்த பிரதேச சபையில் இருப்பார்களா கேட்கும் அங்கே அங்கத்தவர்கள் வாயை மூடி கொண்டிருக்க அவர்கள் பணம் சம்பாதிக்கிறார்களா கேளிகள் மக்களை கேள்வி அவர்களும் திருந்துவார்கள் அப்போது நம்பிக்கை இருக்கிறது இந்த பிரதேச உறுப்பினர்களை இந்த சாவைச்சேரி நகரசபை சாவைச்சேரி பிரதேச சபை அனைத்தையும் உமது கட்டுப்பாட்டுகள் கொண்டு வருவதற்கு மக்கள் சாவைச்சேரி மக்கள் கனிவான வேண்டுகோளை அவர்கள் பெற்றுக் கொடுப்பார்கள் திடமான நம்பிக்கை நாங்கள் கிராமத்துக்கு வேலை செய்கின்றோம் கிராமத்துக்கு ஆதரவு இன்றும் இருக்கிறது கண்டிப்பாக சாவைச்சேரி நகரசபையும் சாவைச்சேரி பிரதேச சபையை கண்டிப்பாக பற்றி ஏறி தேசிய மக்கள் சக்தி மக்கள் வாக்களிக்க தயாராக இருக்கிறார்கள் விபத்தின் பிறகு உண்மையாகவே உடல்நிலை என்பது அசாதாரண ஏற்பட்ட இது அது எந்த சூழ்ச்சியும் இல்லை எங்களிலும் பிள்ளை இருக்கிறது அவர்களிலும் பிளைய இருக்கிறது ரெண்டு பேரும் அவர் போறார் என்ற நான் போய் கணத்து கவல இல்லாது எனது டிரைவர் எனது அந்த அவசரமான நிமித்தமாக அந்த இடத்துல ஓவர்டேக் பண்ண முடியாத இடத்துல ஓவர்டேக் பண்ணியிருக்க அது பிள்ளையை நாங்களும் ஒத்துக் கொண்டிருக்கிறோம் ஏன் பிள்ளை விட்டு ஒத்துக்கொள்ளத்தான் வேண்டும் அவர் அவர் கிணத்து கவல்கிறார் என்ற நானும் புழக்கூடாது எல்லாரும் ஒன்று அவர் சிக்னல் போடவில்லை அதே நேரம் நாங்களும் அந்த இடத்துல ஓவர்டேக் பண்ணிடலாது அந்த இடத்துல ஓவர்டேக் பண்ணி ரெண்டு பேரும் விட்டு இருக்கிறோம் அதை நிவர்த்தி செய்து கொண்டு இந்த ஆபரேஷன் கடவுளால் இந்த உயிர் எனக்கு வழங்கப்பட்டதாக தான் நினைக்கிறது ஆனால் வாகனத்தை பார்க்கும் போது நான் இல்லை இந்த மண்டையோடு பிழிந்து வெள்ளையோடு தெரிந்து கொண்டிருந்தது ஆனால் நான் இன்று இந்த இடத்துக்கு நிலை இருப்பதற்கு எங்களது மருத்துவர்கள் காரணம் இதில் காலத்தில் பாத்தீங்கன்னா ஆபரேஷன் செய்திருக்கு வெட்டி மூணு அரை மணி தேடம் செய்கிற ஆப்ரேஷன் மூன்று மணி சென்றது செய்கிறது இப்போத்துக்கு தச்சு தவறி அந்த இடத்தில் நான் மருத்துவரை சொல்லியிருந்தார் ஸ்பெஷலிஸ்ட் மருத்துவரை என்ன பயப்படுத்தி போட்டீங்க அந்த இடம் ஒன்று நடந்திருந்தால் இன்று மக்கள் மருத்துவரை விமர்சித்திருப்பார்கள் ஏனென்றால் எனக்கு தெரியும் உடனடியாக மருத்துவர்கள் தான் ஏறி எனக்கு நம்பிக்கை இருக்கிறது கண்டிப்பாக அவர் எவ்வளவு ரிஸ்க் எடுத்து அதை செய்த செய்திருப்பார் என்ற களத்தில் ஹத்தி வைக்கிறேன்றது அவர்களுக்கு கூட பயமான விஷயம் அது பாராளுமன்ற உறுப்பினர் கையெழுத்து போது இன்னும் பெரிய பயப்பட வேண்டிய தேவை இருக்கிறது அதனால் அவர் நிதானமாக செய்து உயிரை காப்பாற்றி இருக்கிறார் அந்த மருத்துவருக்கும் உண்மையான வேண்டுகோள் நல்ல பணிவான வேண்டுகோள் இந்த உயிரை மக்களுக்கு பெற்றுக் கொடுத்துக்க சேவை செய்வதற்கு என்ன காலம் இருக்கு என்று நினைக்கின்றேன்